இந்தியாவின் எல்லை பகுதியில் உள்ள முப்படைகளுக்கும் உத்தரவு பறந்திருக்கிறது. இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் தூதரகம் மூடப்படுகிறது. அதே போல் பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகம் மூடப்படுகிறது. அடுத்தடுத்து நடக்க இருக்கும் போர் பதற்ற சூழ்நிலை என்ன என்பதை தொடர்ந்து பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
தற்போது இந்தியாவுடைய எல்லை பகுதியில் மிக கவனமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்தியாவுடைய எல்லை பகுதி உஷார் நிலையில் இருப்பதற்கான உத்தரவை அரசு பிறப்பித்துள்ளது. எப்படி இந்தியாவுடைய எல்லை பகுதி உஷார் நிலையில் இருக்க வேண்டும் என்று அரசு பிறப்பித்துள்ளதோ அதே போல பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியிலும் மிக கவனமாக உளவுத்துறையால் கண்காணிக்கப்படுகிறது. உளவுத்துறையால் பல தகவல்கள், குறிப்பாக பாகிஸ்தான் பகுதியிலிருந்து இந்திய உளவுத்துறையால் பல தகவல்கள் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த நிலையில் முப்படையும் தயார் நிலையில் இருப்பதற்காக ஒரு உத்தரவை அரசு பிறப்பித்துள்ளது. மிக கவனமாக முப்படையும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். எப்பொழுது வேண்டுமானாலும் மிக கடுமையான தாக்குதலை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்கிறது தற்போதைய எல்லையில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு படை. குறிப்பாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய 42, அதாவது 42 தீவிரவாத குழுக்களை கண்காணித்து தற்போது அவர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 42 தீவிரவாத குழுக்கள் முகாம்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் மிக தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய 42 தீவிரவாத முகாம்கள் தற்போது கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அடுத்து வரும் நகர்வாக அவர்கள் மீது மிக கடுமையான தாக்குதலை முன்னெடுப்பதற்கான எல்லா வாய்ப்பும் தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, கண்காணிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அந்த குழுக்கள் தொடர்பான பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய உளவுத்துறை பல தரவுகளையும் தகவல்களையும் முன்னெச்சரிக்கை ஏற்பாட்டுகளையும் தற்போது இந்திய அரசுக்கு, குறிப்பாக இராணுவத்திற்கு அனுப்பி வருகிறது. அந்த வகையில் மிக கச்சிதமாக தாக்குதலை தொடர்வதற்கான நிலையில் இந்திய இராணுவம் தயார் நிலையில் இருக்கிறது. அதே போல மறுபுறம் பாகிஸ்தானில் கூட ஏவுகணை சோதனை கடற்கரை பகுதியில் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அது ஒத்திகையாக பார்க்கப்பட்டாலும் இந்த பதட்டமான சூழ்நிலையில் இந்த ஏவுகணை சோதனையை பாகிஸ்தான் அரசு நடத்துவதற்கான காரணம் என்ன என்பதுதான் தற்போது பெரும் கேள்வி எழுப்பியுள்ளது. கடந்த 2 தினங்களுக்கு முன்னால் சுற்றுப்பயணமாக சவுதி அரேபியாவிற்கு திரு பிரதமர் அவர்கள் சென்ற நிலையில்தான் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை, கிட்டத்தட்ட சுற்றுலா பயணிகள் மீது, எந்த விதமான தொடர்பும் இல்லாத சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாத தாக்குதல் மிக கடுமையாக நடத்தப்பட்டிருக்கிறது. தற்போது அது தொடர்பான காட்சிகளும் ஊடகங்களில் இப்பொழுது பகிரப்பட்டு வருகிறது. எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் சுற்றுலாக்கு சென்றிருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை புல்தரையில் அமர வைத்து அவர்கள் மீது தாக்குதலை கண்மூடித்தனமாக நடத்தி இருக்கிறது. அந்த பகுதியே பதட்ட நிலையில் சூழ்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 2:30 மணியிலிருந்து 3 மணிக்குள்ளாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோ பதிவிற்குக அந்த சுற்றுலா பயணிகள் தான் அந்த வீடியோ எடுத்து தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னும் மிக மோசமான வீடியோக்களும் வெளிவர இருக்கிறது. கிட்டத்தட்ட அது மக்கள் பார்வைக்கு உகந்ததா என்பதை முடிவு செய்து அது அரசு வெளியிடப்படும். இந்த நிலையில் பாகிஸ்தான் உடனான உறவை இந்தியா தற்போது துண்டித்துள்ளது. இனி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் மிக கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். அந்த வகையில் மிக முக்கியமாக பாகிஸ்தான் அரசினுடைய எக்ஸ் வலைத்தள பக்கம் இந்தியாவில் மூடப்பட்டுள்ளது, முடக்கப்பட்டுள்ளது. இனி பாகிஸ்தானுடைய எக்ஸ் வலைத்தள பக்கம் இந்தியாவில் இயங்காது. அதை தாண்டி 1960 கொண்டு வரப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தம் உடனடியாக கைவிடப்படுகிறது என்கிற அறிவிப்பையும் இந்திய அரசு வெளியிட்டுள்ளது. குறிப்பாக வாகா அட்டாரி எல்லை வழியாக உள்ளே வந்தவர்கள் பயணிகள் உடனடியாக வெளியேற வேண்டும். 48 மணி நேரத்தில் இந்த பயணிகள் வெளியேற வேண்டும். அதை தாண்டி விசாவில், சார்கார் விசாவில் உள்ளே வந்த பாகிஸ்தானை சார்ந்தவர்களும் மே 1க்குள் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்கிற கட்டுப்பாடுகளை தற்போது விதித்துள்ளது. இதையெல்லாம் தாண்டி இந்தியாவின் டெல்லி பாக் தூதரகம் உடனடியாக மூடப்படுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய தூதரகம் மூடப்படுகிறது. இங்க இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகள், கப்பற்படை, விமானப்படை அதிகாரிகள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்கிற உத்தரவு நேற்று இரவு முதலே அமலுக்கு வந்துள்ளது. இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகமும் உடனடியாக மூட உத்தரவு இந்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய இந்தியாவை சார்ந்த தூதரக அதிகாரிகள் ஒட்டுமொத்த பேரும் இந்தியா திரும்ப வேண்டும் என்கிற உத்தரவும் தற்போது பிறப்பித்துள்ளது. அங்க இருக்கக்கூடிய ராணுவ படை, அங்க இருக்கக்கூடிய கப்பற்படை, விமானப்படை உட்பட இந்திய ராணுவ அதிகாரிகள் ஒட்டுமொத்த பேரும் உடனடியாக பாகிஸ்தானிலிருந்து வெளியேறி இந்தியா திரும்புவதற்கான உத்தரவையும் இந்திய அரசு பிறப்பித்துள்ளது. இந்திய அதிகாரிகள் மிக கவனமாக தற்போது பாகிஸ்தானில் இருந்து வெளியேற்றப்பட வேண்டும், அவர்களையும் கண்காணித்து கொண்டு வருவதற்கான வேலையை இந்திய அரசு கொண்டு வருகிறது. இதையெல்லாம் தாண்டி மீண்டும் எல்லை பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலை. தாக்குதலுக்கு இந்திய அரசும் தயாராக இருக்கிறது, மறுபுறத்தில் பாகிஸ்தான் அரசும் தயாராக இருக்கிறது. இந்த உத்தரவையெல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்து என்ன நடக்க இருக்கிறது? இந்த போர் பதற்ற சூழ்நிலை, குறிப்பாக எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த போர் பதற்ற சூழ்நிலை என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்?
சில அமைப்புகள் தற்போது பொறுப்பேற்றிருக்கிறார்கள். பல அமைப்புகள் இதிலிருந்து பொறுப்பேற்ற தயங்குகிறார்கள். ஒட்டுமொத்தமாக இனி வரும் காலங்களில் அடுத்த சில மணி நேரங்களில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்பட இருக்கிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது கிங் டிவி. நன்றி, வணக்கம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமா ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.